கணக்கன்பட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லவங்களும் உலகநாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அட, பளிச்சன்னு தெரியுது, எல்லாமே போயிடுச்சு. கண்ணு சிகப்பும் இல்லை, கண்ணு கீழே வளையம் இருந்தது அதுவும் இல்லை. என்ன நீ பாட்டு குழஞ்சிட்டு இருக்கிற ருக்மணி? இல்லை, ஒரு 15 நாள் தான் ஆச்சா? பாரு, எழுத்தெல்லாம் நல்லாவே தெரியுது. நான் தான் நம்ம பழைய புக்கு தான் நான் வச்சிருக்கிறேன், கொஞ்சம் படி பார்க்கலாம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் கொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அட, நல்லா படிக்கிறிய. சரி, இதுதான் வேணாம், உனக்கு தெரியும், மனப்பாடம் பண்ணியிருப்ப. இது என்னது படி பார்க்கலாம். பேப்பர் கொடுக்குறேன், படி. இன்றைக்கு 30ஆம் தேதி புயல் கரையை கடக்கும். ஆமாம், உனக்கு நல்லா தெரியுது. சரி சரி, இதையே ஃபாலோ பண்ணு. என்ன பண்ண நீ? அதுதான் நீ சொட்டு மருந்து குடிச்சிய. அது இல்லாமல் நீ வந்து இந்த கருவேப்பிலையை நல்லா தூள் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி வதக்கி அதை வந்து சூடான சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சொன்னீங்கல்ல, நான் அதுதான் சாப்பிட்டு வர்றேன். நீ கொடுத்த சொட்டு மருந்து ஊற்றுறேன். நல்லா இருக்குடா உனக்கு எனக்கு. ஆமாம், இது மாதிரி எல்லாம் செய்து நல்லா இருக்கணும். கண்ணு போனால் எல்லாமே போயிடும். யாரும் அந்த இதே படாதீங்க. ஆனால் நம்ம சொல்கிற மாதிரி செய்யணும். எல்லாம் சூரிய நமஸ்காரம், சந்திர நமஸ்காரம் செய்தால் தான் நம்ம கண்ணு கண்ணமாக இருக்கும். பார்க்கலாம் நாளைக்கு. வாழ்க வளர்க உயிர். நன்றி, வணக்கம்.